வீட்டுல வண்டியா விளையாடுங்கயா, வீட்டுல வண்டியாச்சு.
ஏய் யாரும் குடிக்காதீங்கப்பா, எல்லாம் போங்கப்பா, ஓரமா வீட்டுக்கு போறாங்க.
வார வேடிக்கை
அவங்களே கை தட்டிக்கிறாங்க போங்க, அவங்களே கை தட்டிக்கிறாங்க போயிடுவாங்க.
வீட்டுல வச்சு விளையாடுங்க போ.
வீட்டுல கட்டி போடுங்க, வைக்கல் அள்ளி போடுங்க, வைக்கல் அள்ளி போடுங்க. அதுக்கே இங்க மஞ்சள்
நல்ல மாடு அவங்க இவங்க தான் கிடைக்கிறாங்க.
ஐநூறு பேர் வந்துடுறாங்க மாட்டுக்கு.
தப்புப்பா, மனுஷன் அடிக்க கூடாதுப்பா.
அட வேலுக்கிட்ட வச்சு அவுக்காதீங்கடா, விழுந்துருமுடா வேலுல. ஏன்டா போச்சு. அந்த காரணி காரி என்ன காரி என்ன
இன்னொரு மாடு
வீட்லயே கட்டி வச்சுக்க வேண்டியது. ஒரு ஐநூறு ஐநூறு கிலோ இருந்து அறுநூறு கிலோ வரைக்கும் மாட்டை வெயிட் ஏற்ற வேண்டியது.
மாடு எல்லாருமே
அழகா போட்டோ எடுத்து நீங்க தான் ஆட்டிக்கிட்டு பிடிச்சாராங்க, மயிரை பிடிச்ச பிடிச்சாராங்க. யாரு அவன் வண்டி ஓட்டிக்கிருக்கேன். ஆமா, கமிட்டி வண்டி அவங்க, போலீஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க தான் ஓட்டுறாங்க.
நம்மகிட்ட மாடெல்லாம் சிலாவே இல்லை தம்பி, நல்லா வெள்ளாண்டு அந்த எல்லையை தள்ளி வந்துருச்சு. வந்ததை பிடிச்சாங்க.
ஆமா,
சரி, அப்புறம் என்ன பண்ண முடியும்? பிடிச்சிட்டே அப்புறம் அவ்வளோதான்.
தெரியும்.
கூட இல்லைண்ணே, இங்கே வேணா
இவங்க போய் சொல்லிடுவாங்க அந்த வீடியோ வந்து சுத்தினோன்னா அஞ்சு லட்ச ரூபான்ருவேன். ஆனா இங்க வந்தவனுக்கு தான் தெரியும் இந்த மாடோட லட்சணம்.
அதுதான் அவன் யாருக்கு
ஒரு ஆள் அடிச்சா அவங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா.
அடேப்பா அப்படியே போப்பா, நேரம் போப்பா.
குடியாரம் பூரா அங்கிட்டு நிற்காங்க.
போ, அப்படியே செல்லங்கிட்ட ஆத்துக்குள்ள இறங்கி முன்னாடி போயிரு அப்படியே.
அங்க பாருங்க நீங்க
பொங்க வச்ச பிறகு வந்துச்சுன்னா நல்லா மாடு வரும் தம்பி.
நம்ம ஊர்ல இதுதானே இளவட்ட மஞ்சரட்டு. பொங்கலுக்கெல்லாம் பசுமாடுலாம் வரும், அதுதான் நீங்க எடுக்கணும் வீடியோ. அப்புறம்
இல்ல இல்ல, பொங்கலுக்கு வந்து எல்லாருமே இப்போ பொங்க வச்சாதே மாடு கொண்டாடுறாங்க. அவன் வீடு சாமி
உங்க வைக்காம மூணு மாடு வந்திருக்கு. எவ்வளோ நேரம் ஓடி இருக்குன்னு நான் சொல்லவா? டைமிங்கு பத்தே காலில் இருந்து ஓடிக்கிட்டு பதினொன்னே கால், ஒரு மணி நேரம் ஓடிடுச்சு, முடிச்சு ரெக்கார்ட் ஆயிடுச்சு. போங்க விடுங்க.
இன்னும் முடிச்சா நிறைய வரும்.
உண்மைனே இருந்தாலும் இதுக்கே இவ்வளோ வருது போதும். இது எப்பயும் நடக்கிறது. நான் தள்ளி விட்டாலும் இப்படியே பிடிச்சிக்கிறேன் உங்களை, கவலைப்படாதீங்க. காலில் அதே லாக் பண்ணி வச்சிருக்கேன் உங்களை விடாம. என்ன அவுக்கவே இல்லை, இவங்க தப்பிட்டாங்க உங்களை.
சப்போர்ட்
ஐயா
அப்புறம் அடிக்கப்பட்டாயிலப்பா.
இல்ல இல்ல இல்ல, இவங்க மாதிரி ஆட்கள்னாலதான் சண்டை வர்றது.
கை போச்சா?
ஆ பெரிய மாட்டை தான் விட மாட்டேன். அண்ணாமலை போயிட்டானா அதுக்கு நீ மத்தியானம் நினைச்சு பார்க்க
நம்மளை அவுக்க போறாங்க. இன்னொரு கா மாட்டுக்கு என்னமோ வடம் போடுறாங்க.
யாரோ ஒரு வெள்ளை கயிறு நெட்டா விட்டுருக்கா போல.
வெள்ளை வடமா
ஐயோ
ஏன்னா வண்டி வருது.
யாருக்கும் அடி? யாருக்கு?
இங்கே விழுந்தா வருதே அப்பதான் இங்கே முட்டுச்சுல.
ஓ இங்கே தள்ளி விட்டதுக்கா?
இங்கேருந்து தூக்கி
இதோட ரெண்டு தடவை போயிருச்சு ஆம்புலன்ஸ்.
இன்னும் ஒரு ஆம்புலன்ஸே நிற்கிது.
வெள்ளை கயிறா? வெள்ளை கயிறுல ஆறு தெரியலையே.
இல்ல எனக்கு ரெண்டு மூணு பின்னாடி நிற்கும்.
இல்லை, என்ன ஒன்றே நிற்கிது. ஒன்று போயிருச்சு, இது ஒன்று போகுது.
ஆமா அது திருப்பத்தூர் ஃபர்ஸ்ட் போயிடுச்சு. இது ஒண்ணுமே இந்த சுத்தம் பண்ண தெரியாம அடி வர்றதே எல்லாம் போட்டாங்க.
நாட்டோட இது கூடாதுங்க. மாடு மாடு
ஆ அந்த போச்சு போச்சு போச்சு, நேரா ஓடுது.
சரி, கமிட்டின்னு சொல்றாங்களே, இது என்ன பலாப்பழத்தை?
மடமா? எவ்வளவு பேரு
இது தம்பி மாமன் பரவாயில்ல.
ஆளு நிறைய பேர் வரேன்.
இல்லை இல்லை, இந்த மா அவங்க கயரோட விடுறது மாட்டை பின்னாடி போனாலே இழுத்து விடுறதுக்காக போட்டிருக்காங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
வந்துட்டார்கள்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, நான் தானே சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
அண்ணே ஹைதராபாத்ல
போறாங்க இந்த மாதிரி.
இந்த மாட்டா போகிறாங்க.
வீ ஹைதராபாத்ல வீடு கிரக பிரவேசமா? ஆ சரி. ஆ சரிண்ணே. ஆமாம், ராமோஜி ஃபிலிம் சிட்டியா? சரிண்ணே, ஓகேண்ணே. சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஓ ஆ சரிண்ணே. எப்போண்ணே? அண்ணே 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 இங்கே நம்ம சென்னைக்குள்ளேயே இல்லை ஹைதராபாத் போகணுமா? ஹைதராபாத் போகிறதுனா கம்மி பட்ஜெட். நீங்கள் பட்ஜெட் சொல்லுங்கள், நான் அதுக்குள்ளே நான் முடியுமா முடியாதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆ ஆ புரியுது. பட் அட்லீஸ்ட் மினிமம் ஏதாவது ஒரு இது இருந்தால் தெரியும். மினிமம் ஃபோர் தௌசண்டாவது இருக்கணும். எட்டாவது அவங்க ரெண்டாயிரம் போட்டார்ல, நான் பஸ் ஃபேர் எல்லாம் கொடுத்து ஒரு ஃபோர் தௌசண்ட்.
ஆள் இல்லை.
மாட்டுக்காரன்
அங்கே ஒரு மாட்டோட்ட சேர்ந்து நிற்கிது, அதுதான் பிரச்சனை.
அண்ணே புரியல. ஆ இல்லைங்க, அது ஒன்றும் நம்ம என்னன்னா நம்ம உங்களுக்கே தெரியும், நம்ம சிக்ஸ்த்துலேருந்து செவன்
அங்கிட்டு போச்சுனா கட்டிடுவாங்க.
அங்கே கட்டி விட்டாங்க, கட்டி விட்டாங்க. ஆஹா,
கன்ஃபார்ம் மட்டும் சொல்லுங்க. நான்
அவங்க ஆள்ட்டு மாடு தானே,
அண்ணே சொல்லுங்கண்ணே.
இல்ல அவங்களே தப்புறாங்க. அந்த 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 கழட்டி விட்டாங்க பாருங்க,
அவங்க ஆள்ட்டு மாடுதே.
ஹலோ.
அவங்க ஆளுகளே போட்டு
ஆ சரி.
கயிறை போட்டாங்க.
அந்த அந்த அவங்கள ஃபுல்லா விரட்டி விட்டாங்க பாருங்க. அவங்க ஆள் சப்போர்ட்ல மாடு விடுறாங்க.
உங்க பார்ட்னர் மாடா?
ஆமாம்.
ரெண்டு பேருமே போச்சே. ஆமா, ரெண்டு பேரும் போச்சு. என்னடா மாப்பிள்ள, உன் மாடும் போச்சு என் மாடும் போச்சு. நக்கிட்டு மாடா
ரொம்ப அருமையான
இது. ஏன் இந்த வெள்ளை மாடு கொம்பு ஒன்று தடை கொண்டாந்தான் என்னன்னு இங்கண்ணே என்ன முருகனே எங்கண்ணே அடிச்சுக்கிட்டாங்களே. அவன் ரெண்டு பேரும் மாமி மச்சானா, மாமனை காப்பாத்த மச்சான் வந்திருக்காப்புல, மாட்டிக்கிட்டாரு ரெண்டு பேரும். திறமையை பாருங்கண்ணே, முட்டுக்கமா பாக்காதீங்க.
பூரா விஷம் பிடிச்ச பாம்பா
ஆமா, உனக்கு தெரியுதா? தெரியுதா தெரியலையா? தெரியலன்னா அண்ணனை கீழே தள்ளிவிட்டு அண்ணன்
ஆள் கூட வந்துட்டாதான் இந்த ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ போட்டாலும் எடுத்துட்டு போயிடலாம்.
ஆமா.
நம்ம மாடு என்ன அதெல்லாம் தள்ளி விட்டா நம்மளும் பாத்துக்கணும்.
மேக்சிமம் பதினஞ்சு இருபது
எங்கண்ணே? மேலூர்லாம் போக முடியாதே, நாளை கழிச்சு போய்க்குமா இல்லை நாளைக்கு போய்க்குமா? சும்மா இருந்தேன். இப்போத்தே மாடெல்லாம் விளையாடுற மாதிரிலாம் வந்து இறக்குறாங்க, சும்மா இருங்க.
இறக்கலாம்
இங்கே வரு, இங்கே வரு. ஓ சூப்பர் பிளட்டி, ஏ பிளட்டி கேர்ள் அவுத்துடு. Super super. ஆ அதான் அதான். ஏன் பக்கத்துலேயே போக மாட்டேங்கிறீங்க?
எல்லாம் அவுத்துறா அவங்க. ஆனால் விளையாட முடியாது.
ஏமா
இங்க பாருங்க வண்டிக்குள்ள எதுக்கு இப்படி தெரியல.
இதெல்லாம் பண்ணணுமா? அப்படியே போய் கூட்டத்துல அவுத்துட்டு ஓடி போயிடுச்சு.
ஏமா இல்ல இங்க பாருங்க இல்ல
மண்ணள்ளி போடு மண்டையில.
குத்தி பிடிச்சல
சூப்பர். முத்தம் கொடுத்துருக்காரு அவர் வந்து நெட்டா வந்துக்கிறாரு. என்ன மாட்டுக்காரரே இவ்வளவு பயப்படுறாப்புல?
பயப்படுறாரு.
அடுத்துறேன்.
மாட்டுக்காரர்
இல்லாட்டினா டாடா ஏசியில் மேலே இருந்துக்கிட்டு அவுக்கணும்.
மாட்டுக்காரர் மாட்டுக்காரே குத்துவாங்களா?
மாட்டுக்காரதே
ஓ my God. அப்ப இத்த போயிட்டு எடுங்க, நம்ம பார்த்து. ஓ என்னண்ணே ஆம்புலன்ஸ் மாதிரிலாம் சும்மா இருங்கண்ணே, அதெல்லாம் சும்மா கூடாது. ஏய் ஓடி போச்சே. ஏ வேலு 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 போச்சுடா, ரோட்ல சும்மா நிக்கிறவங்கள அடிக்க போகுது. இங்க பாரு, இங்க பாரு, புடி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாரு. இந்த பாரு டாடா ஏசிக்கு முன்னாடி குத்த பாரு. புழுதி இதுக்கெல்லாம் ஓடுறா ஓடுறா, வீட்டுக்கு போயிரு. உங்க அம்மாவை போய் தேடி கண்டுபிடிச்சிடலாம் அவங்கன்னு.
அதுக்கு வழியும் தெரியல ஒண்ணும் தெரியல.
ஆ ஓகே விட்டுருக்கடா. நூத்தம்பது ரூபா ரோசா பூ மாலைக்கு பேர் வந்துருச்சு, போதும்.
பரவாயில்ல, யாரும் பிடிக்கல. அதை பிடிச்சி என்ன பண்ண போறாங்க?
என்ன ஒரு ஒரு மாடா உள்ள வர்றாங்களே.